அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். என் பெயர் மணிகண்டன். இந்த பதிவு எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இன்னைக்கு காலத்துல வந்துட்டு இந்த ஆன்மீகம் என்ற ஒரு விஷயம் முன்ன விட இப்ப ரொம்ப பிரபலமா இருக்கு. நிறைய பேர் பேசும் பொருளா இருக்கு. எப்படி இன்னைக்கு இருக்கிற ஆன்மீகம் ஏன் இவ்வளோ பிரபலமாச்சு, இல்லைன்னா நிறைய பேர் ஆன்மீகத்தை பார்த்து ஈர்க்கப்படுறாங்கன்ட்டு கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இதுதான் நீங்கள் முதல் தடவை இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் அனுப்புங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பதிவுகளை நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ அந்த பதிவுகளெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
ஆன்மீகம் வந்து இப்போது மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருச்சுன்ட்டு நம்ம எல்லாரும் சொல்கிறோம். இப்போது ஆன்மீகம் என்ற ஒரு விஷயத்துக்கும் இப்போ வெளில நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயத்துக்கும் இடைவெளி கொஞ்சம் விளக்கமாக நம்ம இன்னைக்கு பார்ப்போம். முதல்ல கடவுள்ன்ட்டு ஒரு விஷயத்தை எடுத்துப்போம். கடவுள் எங்கெங்கெல்லாம் இருக்காருன்ட்டு பொதுவாக கடவுளை நம்பும் மக்கள் சொல்கிறாங்க. பெரும்பாலும் கோயிலில் இருக்காங்கன்ட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக மக்கள் எல்லாரும் கோயிலை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. வேதங்கள், மாபெரும் ஞானிகளுடைய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்கிறாங்க. எங்கும் நிறைந்தவன்னு சொல்கிறாங்க. வேதங்கள்லையும் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. அதில் நம்மள எல்லாருக்கும் உடன்பாடு இருக்கு இல்லையா? ஆனால் அதில் உடன்பாடு இருந்தாலும் நம்ம அதை உருவமாக பார்க்கறது இல்லையே. ஸோ நம்ம கடவுளை கும்பிடுறது ஒரு உருவப்படுத்தி ஒரு இப்படி தான் கடவுள்னா இருப்பாங்கன்ட்டு நமக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லித்தரப்பட்டிருக்கு. அப்போ வந்து நம்ம அந்த உருவத்தோடு பார்க்கும் பொழுது தான் இது ஆன்மீகம் பலர் வந்து அதை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆன்மீகம் அப்படின்னா நிறைய பேருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிடுறது, ஒரு அர்ச்சனை பண்ணுறது, வேண்டுதல் வைக்கிறது. ஸோ அதுதான் வந்து ஆன்மீகம் பெரும்பாலானவங்க சொல்லிக்கிட்டு வராங்க. இப்போ இதை இன்னும் கொஞ்சம் நம்ம தெளிவாக பார்ப்போம். ஸோ இப்போ இறைவன் என்று சொன்னால் எங்கும் நிறைந்தவர்னு பொதுவாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எங்கும் நிறைந்தவர், அவருக்கு ஒரு குறிப்பிட்ட பெயர் இல்லை குறிப்பிட்ட உருவம் என்று ஏதாவது சொல்ல முடியுமா? நம்மளால சொல்ல முடியாது. அப்போ பெயரும் உருவமும் இல்லாத எங்கும் நிறைந்த பரம்பொருள் நிச்சயமா அவரவருக்குள்ளேயும் கண்டிப்பா இருக்கணும் இல்லையா? யோசிச்சு பாருங்க. அப்போ ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் அந்த கடவுள் இருக்கும் பொழுது நம்ம அந்த கடவுளை தேடி வெளில போக வேண்டிய அவசியம் இருக்கா? ஸோ எங்கும் நிறைந்தவராக இருந்தா அப்போ நம்மளுக்குள்ளேயும் இருக்காரு. அப்படி இருக்கிறபடி பார்த்தா எங்கும் நிறைந்தவரா இருக்குன்னா அப்போ கோயிலில் இருக்கிற வழிமுறைகள் சரியானதா தவறானதா? இப்போ இந்த சித்தர் பாட்டை கேளுங்க. உரியிலே தயிர் இருக்கும் போது வெண்ணெய் தேடி ஊர் அலைந்த மானுடா.
நெறியிலே வசிக்குகின்ற நேர்மை ஒன்று அறிகிலீர். உருகிலே தயிர் இருக்க ஊர் புகுந்து வெண்ணெய் தேடும் அறிவிலாத மாந்தரோடு அணுகுமாறதெங்கனே.
ஸோ இதில் வந்து என்ன சொல்றாருன்னா, உரியில உங்கள் வீட்டில் தயிரை வச்சிருக்கப்பா நீ, ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டேன்னா அது எடுத்து கடைய தெரியல, கடைஞ்சி வெண்ணெய் எடுக்க தெரியல உனக்கு. நீ வந்து என்ன பண்ணுறேன்னா ஊர் ஊராக போயிட்டு வெண்ணெய்க்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கியே. ஸோ கடவுள் வந்து உள்ளுக்குள்ள இருக்கிறாருன்னு சொல்கிறோம். உள்ளே போய் பார்க்குறது மிகவும் சுலபம். இப்போது கோயிலில் இருக்கிற கடவுளை போய் பார்க்கறது, அந்த கடவுளை சென்று பார்ப்பதும் தரிசிப்பதும் உணர்வதும் மன நிறைவு அடைவதும் அவரவரா இல்லை அந்த கோயிலா? யாருடைய நிம்மதிக்காக யாருடைய சந்தோஷத்துக்காக நம்ம வந்து இப்போ கோயிலுக்கெல்லாம் போகிறோம்? நம்மளுடைய நிம்மதிக்காக, சந்தோஷத்துக்காக, நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக. ஸோ அவரவர் என்று சொல்லக்கூடிய இந்த உடலும் உயிரும் இல்லை என்றால் கோயிலும் கடவுளும் மக்களுக்கு பிரயோஜனம் உண்டா? அப்ப கோயிலும் கடவுளும் வேண்டும் என்றால் நம்ம உடல்ல இந்த உயிர் இருக்கணும். ஸோ உயிரற்ற பிணம்னு ஆயிடுச்சுன்னா கோயிலுக்குள்ள கொண்டு போக முடியுமா? கொண்டு போக முடியாது. கடவுள் படைத்தது என்று கூறப்படும் இந்த உடலை பிணம் என்று ஆன பிறகு கோயிலுக்குள்ளெல்லாம் கொண்டு போக முடியாது. அதே மாதிரி இந்த உடலை கூட யாராலும் சிருஷ்டிக்க முடியாது. கரெக்டா? ஏன்னா இதை வந்து தீட்டுன்னு சொல்லுவோம். அப்போ இதை உண்மையிலே தீட்டாக இருந்த இந்த உடல் இல்லை அந்த பிணற்றுக்கு மரியாதை அளித்தது எது, கிடைத்தது எதனால்? உள்ள இருக்கிற அந்த உயிர் ஆற்றல் என்ற ஒரு விஷயத்தினால. அப்போ அந்த உயிர் ஆற்றல் தான் நம்மை படைத்தது. இப்போ அந்த உயிர் ஆற்றல் இல்லைன்னா ஒரு குழந்தை பிறக்குமா? ஒரு கரு உருவாகிறதுக்கு அந்த அணுக்குள்ள என்ன இருக்கணும்? அந்த உயிர் ஆற்றல்ன்றது இருக்கணும். உயிரற்ற அந்த அணு குழந்தையாகாது. அப்ப அந்த உயிர் ஆற்றல் தான் நம்மை சிருஷ்டிக்கிறது, படைக்கிறது. சரி, குழந்தையா வெளில வந்த அப்புறம் இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த உடம்பை காப்பாற்றுறதுக்கும் என்ன காரணம்? இந்த உயிர். இப்போ நம்ம காப்பாற்றுவது யார்? அந்த உயிர் தான்.
அழிப்பது, நாம் இறந்து போகிறோம் என்று சொன்னா அதுக்கு யார் காரணம்? அதே உயிர் இந்த உடலை விட்டு வெளியேறுவது. அப்போ படைத்தல், காத்தல், அழித்தல் இங்க யார் பண்றது? நம்ம உடம்புக்குள்ள ஓடக்கூடிய அந்த உயிர். அந்த உயிர் தான் எங்கும் இருந்த கடவுள். இதை நம்ம உயிர்னு சொல்லிக்கிறோம், ஆனா இது கடவுள் தன்மை. அப்ப நம்மளுக்குள்ள இருக்கிற கடவுள் தன்மையை வைத்து கொண்டு வேற எங்கேயாவது போய் பார்ப்பது சரிதானான்னு நம்ம யோசிக்கணும். இப்போ கோயிலுக்கு போறது தப்பா அன்ட்டு கேட்பீங்க. நம்மிடம் இருக்கும் அந்த உயிராற்றல் இல்லை என்றால் போக முடியாதுன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம இப்போ பார்த்தோம். அப்போ கோயிலும் குளமும் அல்லது கடவுளும் வேதமும் அனைத்துமே நாம் புரிந்து தெரிந்து உணர வேண்டும் என்பதற்காக இதை உருவாக்கி வைக்கப்பட்டது. ஸோ இந்த உயிர் ஆற்றல் இல்லை என்றால் எதுவுமே இல்லைன்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். வெளியே இறைவனை தேடுவதை விட உள்ளே இறைவனை தேடுவது சுலபம். இதுல ஒரு விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா, வெளில போய் காசு செலவு பண்ணி அங்க கியூல நின்று கஷ்டப்பட்டு ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போய் தேடி கண்டுபிடிக்கிறத விட உள்ளேயே உட்காந்துக்கிட்டு அமைதியாக உங்கள் வீட்லேயே உட்காந்துக்கிட்டு ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் ஒரு கஷ்டம் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட பயிற்சியை தொடர்ந்து ஒரு காலம் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உயிர் ஆற்றல், உங்கள் ஆன்மான்ற ஒரு விஷயத்தை இறைவனை நீங்களே பார்க்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு தான் வந்து சிவவாக்கியர் சொன்னார், நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கையில்ன்ட்டு. சித்தர்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கோயில்கள் எல்லாத்தையுமே வச்சது நம்மளுக்கு அடையாளம் படுத்தி காமிக்கிறதுக்காக. ஆனா நம்மளுக்குள்ளேயே அந்த உயிர் ஆற்றலாக அந்த இறைவன் தங்கி இருக்காரு. இப்போ இன்னொரு எக்ஸாம்பிளை பாருங்க. ஒரு கோயில் கட்டணும்னு வச்சுக்கோங்க, எப்படி இருந்தாலும் ஒரு 5000 10,000 பேர் அதுக்கு வேலை செய்யணும். அதுக்கு ஒரு டொனேஷன் கலெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அது கும்பாபிஷேகம் பண்ணணும். பெரும் கூட்டம் வரும். அவ்வளோ கூட்டமாக வந்து ஈடுபட்டு அந்த கோயிலை கட்டுறாங்க. ஆனால் எத்தனை பேருக்கு அந்த கடவுள் காட்சி கொடுத்தாங்க? யோசிச்சு பாருங்க. அவ்வளோ பேர் சேர்ந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு டொனேஷன் கொடுத்து கட்டின கோயிலுக்கு யாவது கடவுள் வந்து காட்சி கொடுத்துருக்காங்களா? அவ பார்த்ததா சொல்லப்படுற அந்த புராண விஷயங்கள் எல்லாம் பார்ப்போமே, யார் கடவுளை பார்த்தாங்கன்னு சொல்லப்படுது, அவங்க என்ன வேலை செஞ்சதாக சொல்லப்படுது? யோசிச்சு பாருங்க. அவங்க வந்து தியானம் செய்தார்கள். தியானம் செஞ்சு புற்றுவே ஏறி மேலே ஏறிட்டு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அசையாம உட்காந்துக்கிட்டு தியானம் செஞ்சிருப்பாங்க. அப்ப அசையாம உட்காந்து தியானம் பண்றாங்கன்னா அவங்க இந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்ய வாய்ப்புண்டா?
அபிஷேகங்கள் செய்ய வாய்ப்புண்டா? ஸோ தியானம்னு சொல்கிறோம். ஸோ சத்தம் இல்லாமல் இருப்பாங்களா, இல்லை சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்களா? ரொம்ப அமைதியான முறையில் உட்காந்து பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ மந்திரங்கள் ஆரம்பத்தில் சொல்லி வந்தாலும் மந்திரங்களும் அடங்கி எதுவுமே இல்லாமல் மனம் அடங்கி எண்ணங்கள் அடங்கி இருக்கும் பொழுதுதான் இறைவன் வந்தார்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்போ பாருங்க, அவ்வளோ பேர் சேர்ந்து இல்லை அவ்வளோ லட்சங்கள் செலவு செய்து கட்டின கோயிலில் கடவுள் வரல. ஆனால் ஒன்றுமே செய்யாமல் சும்மா உக்காந்ததுக்கு கடவுள் வந்து வந்தார்னு சொல்லப்படுது. இதை தான் நம்ம சிவசூத்திரால நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதை தான் நம்ம தியானமாக வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இதே தான் ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்றாரு, வீணான வார்த்தைகளாலே அலம்பாதீர்கள். சும்மா ஏதாவது சத்தம் போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டெல்லாம் இருக்க வேண்டாம். ஸோ அமைதியா இருங்க, இறைவனை கண்டிப்பாக பார்க்கலாம் சொல்றாரு. ஸோ கடவுள் என்ற ஒரு விஷயம் எங்க இருக்காருன்னு கேட்டா நமக்குள்ள இருக்கக்கூடிய நம்ம ஆன்மான்ற உயிராற்றல் தான். இதே தான் சிவவாக்கியர் சொல்றாரு, ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி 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 இவ்வுலகில் கூடிய. ஸோ அப்போ என்ன சொல்றாருன்னா, உள்ள கலந்திருக்கிற அந்த ஜோதியை பார்க்காம வெளியிலெல்லாம் போய் தேடுகிறார்கள். இது அழகா ஒரு இஸ்லாமிய கவிஞர் திரைப்பட பாடல்ல சொல்லியிருக்கார்கள். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்தை தேடி எங்கெங்கேயோ அலைகின்றார்கள் ஞான தங்கமே, அதை ஏதும் அறியாதவர்கள் ஞான தங்கமே. இதே நம்ம அகஸ்தியர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ஆச்சப்பா இந்த முறை 18 பேரும், 18 பேர்னா யார்? 18 சித்தர்கள் என்று பொதுவாக கருதப்படுது. அந்த சித்தர்கள் எல்லாம் அயன் மான் அரணோடு தேவர் எல்லாம் பிரம்மா விஷ்ணு சிவம் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்திகளும் மற்றுள்ள தேவர்களும், அயன் மால் அரணோடு தேவர்கள் எல்லாம் மூச்சப்பா தெய்வமென்றே அறிய சொன்னார். இந்த மூச்சு தான் தெய்வம் சொன்னார். முனிவர்களும் இருடியரும் இப்படியே சொன்னார். இருடியர்னா ரிஷிகள். பேச்சப்பா பேசாமல் மூச்சை பாரு, சும்மா இது அதுன்னு படிக்காம உங்க மூச்சன்ற நூலை பாரு. நம்ம நூல்னா எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் புத்தகம்ன்ட்டு. அவங்க நூலைன்னா சொல்றது என்னன்னா சூத்திரம். சூத்திரம் என்றால் டெக்னிக். டெக்னிக்னா என்னன்னு கேட்டீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய கடவுளை பார்க்கக்கூடிய ஒரு வழிமுறை. இதையத்தான் நம்ம சிவசூத்திரத்துல சொல்லி தந்துக்கிட்டு இருக்கோம். பேச்சப்பா பேசாமல் பேசிக்கிட்டு இருந்தா கடவுளை பார்க்க முடியாது. அப்ப கடவுளை பார்க்குறவங்க என்ன பண்ணணும்?
மௌனத்தில் இருக்கணும். அப்போ வாய் மௌனம், மனோ மௌனத்தில் இருக்கணும். பேரான காரணத்தை நினைவில் கண். எல்லாத்துக்கும் காரணமான பொருள் இறைவன், உயர்ந்த காரணமான பொருள் இறைவன். அதை நிறைவாய் காணு. வாச்சப்பா இந்த முறை பார்க்கும் பேர்கள் யார் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்களோ வாசி நடு மையத்தில் வாழ்வார் தானே. அவங்க தான் இந்த புருவ மத்திய என்று சொல்ற இடத்துல வாழ்வாங்களாம். அப்போ இந்த வாசி நடு மையம் என்று சொல்றது எந்த இடம்னா, சிவம் எந்த இடத்துல இருக்காருன்னு சொல்லப்படுது. பொதுவா எல்லாரும் என்ன சொல்றாங்க, இமயமலையில இருக்காங்க. அப்போ இமயம் என்றது வேற எதுவுமே இல்லை, இமைகளுக்கு மையம் இமயம். அதுதான் நம்ம புருவ மத்தியம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த புருவ மத்தியம் தான் நெற்றிக்கண் என்று சொல்லப்படுது. ஸோ அங்கதான் வந்து சிவன் இருக்கிறதா சொல்லப்படுறாங்க. இதையே தான் திருமூலர் சொல்றாரு. அவரும் வந்து உச்சக்கட்ட ஞானி, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. சீவன் என்ன சிவன் என்ன வேறில்லை. சீவன்னா என்ன அர்த்தம்? சிவம்னா இறைவன். சீவன் என்ன சிவம் என்ன வேறில்லை. அப்ப ரெண்டு பேருமே வேறில்லை. சீவனார் சிவனாரை அறிந்தார் இல்லை. இறைவனை இந்த உயிர் அறிவதில்லை. ஓகேங்களா? சீவனார் சிவனாரை அறிந்ததில்லை. சீவனார் சிவனாரை அறிந்த பின் எப்போ இவங்க வந்து இந்த அறியாமை நீங்கி எது சிவம் எது இறைவன் என்று புரிந்து கொள்கிறார்களோ அப்பொழுது சிவனார் சிவனாகி இருப்பாரே. அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற அந்த உயிர் சிவமாகிவிடும். இப்ப அது சிவமா இருக்காது. இப்ப அது என்னவா இருக்கு? இப்ப அது ஒரு நார்மல் ஆன்மாவா இருக்கு. இப்ப நம்ம மூச்சு காற்று இருக்கு, ஓகேங்களா? அதுக்கு இன்னொரு பேரு வாசி. அதை திருப்பி பாருங்க, சிவா. அப்ப எல்லா ஞானிகளும் இதை தான் சொல்றாங்க, கடவுள் உனக்குள்ள இருக்கிறார். இதுல இருந்து நம்மளுக்கு என்ன வந்து கிளியரா புரிய வருதுன்னா, நம்ம ஆன்மீகம் இன்று வளர்ந்து விட்டது, நிறைய பேர் ஆன்மீகத்தை நோக்கி போறாங்கன்னு சொல்றது உண்மையாவே ஆன்மீகம் மட்டும் இல்லை. அப்ப நம்ம வந்து இன்னும் வந்து வெளியில தான் அந்த இறைவன் என்ற ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்குமே தவிர்த்து, நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த உரியிலே தயிர் இருக்கும் பொழுது வெண்ணெய்க்காக தேடி அலையும் மாந்தரேன்னு சொல்ற மாதிரி வெளில தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம கஷ்டமெல்லாம் தீரணும்ன்ட்டு வெளில வந்து தேடி வெண்ணெய் வேணும், நம்ம துன்பம் எல்லாம் போயிட்டு இறை அருள் வேணும்னு தேடுறோமே தவிர்த்து நம்மளுக்குள்ள அந்த இறை அருள் இருக்கிறத நம்ம வந்துட்டு முற்றிலும் மறந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். இதை யோசிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டான பதிவுகளை வந்து உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து சேர்க்குறோம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவெல்லாம் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்ன்ட்டு நினைக்கிறேன். உபதேசம் வாங்கிக்கணும் இல்லை இந்த பயிற்சியை வந்து நீங்கள் கற்றுக்கணுன்ட்டு ஆர்வம் இருக்கிறவங்க கீழே ஃபோன் நம்பர் இருக்குது. ஸோ அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பேசுனீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்துட்டு இதை பற்றி இன்னும் கொஞ்சம் நிறைய தெளிவு கொடுப்பாங்க. அதே மாதிரி உபதேசம் எங்கே கொடுக்குறீங்க நிறைய பேர் வந்துட்டு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் இருக்குது, கூகுள் மேப்பும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டேட் வந்து இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் உபதேசம் வாங்கிக்கலாம், அந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். ஸோ நாங்கள் கூடயே இருந்து இந்த பயிற்சியில் உங்களை வழிநடத்தி கூட்டிகிட்டு போவோம். ஸோ நல்ல அனுபவங்களை பெற்று மேல்நிலைக்கு அடையலான்றது நிச்சயம். மிக்க நன்றி. அன்பே சிவம், மனமே குரு. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.